Hi friends, welcome my channel. நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, காலை டிஃபனாக நாங்கள் வந்து இட்லி உப்புமா செய்யலான்னு பிளான் போட்டிருந்தோம். அதை தான் ஒரு குட்டி விலாகாக போட்டிருக்கோம். இப்போ வந்து நம்ம வந்து இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துடலாம். டொமேட்டோ, ஆனியன், அப்புறம் பச்சை மிளகா, பூண்டு, கொஞ்சோண்டு இஞ்சி. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்து போட்டுக்கிட்டிங்கன்னா போதும். அப்புறம் வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. டர்மரிக் பவுடர் எடுத்து போட்டுக்கோங்க, அது உங்களுக்கு தேவையாக இருக்கும். அப்புறம் நல்லா வறுத்துக்கோங்க இட்லி, அப்போ தான் உடையாம இருக்கும். ஸோ நல்லா வறுத்த இட்லியை நல்லாவே வறுத்துக்கோங்க. அதாவது நல்லா வறுத்திங்கன்னா தான் உங்களுக்கு உடையாம இருக்கும். இது உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. அப்புறம் எண்ணெய், அப்புறம் கடுகு போட்டுடுங்க. எண்ணெய் கடுகு போட்டு நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சு வந்த உடனே நீங்கள் எது இருந்தாலும் போடுங்க.
கருவேப்பிலைங்க.
இப்போ நல்லாவே பொரியுது. நல்லாவே பொரிஞ்சு எடுத்துக்கோங்க. பொரிஞ்சு எடுத்துக்கிட்ட உடனே வந்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கிட்டு அப்புறமா வந்து பூண்டு, பச்சை மிளகா போட்டுடுங்க. இதை போட்டு நல்லாவே ஃப்ரை பண்ணிக்கோங்க, நல்லாவே வறுத்துக்கோங்க. ஸோ இதை நல்லா பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த காரம் இறங்கும், எது இருந்தாலுமே ஃபஸ்ட்டு இறங்கிடும் நல்லா. ஸோ நல்லாவே வறுத்துக்கோங்க. அப்புறம் வந்து வெங்காயம் எல்லாத்தையும் போட்டுருங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ எடுத்து போட்டுட்டு, நாங்கள் கொஞ்சம் ஆயில் கம்மியாக போட்டிருக்கோம். எங்களுக்கு ஆயில் நிறைய சாப்பிட மாட்டோம். நீங்கள் கொஞ்சம் ஆயில் நிறையவே போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ அளவு ஆயில் போட்டு செஞ்சுக்கோங்க. மசாலாவுமே நாங்கள் கம்மியாக தான் பண்ணியிருக்கோம். நீங்களும் அதை கம்மியாக பண்ணணும் இல்லை, நீங்கள் எவ்வளோ பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு ஏற்ற மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. இப்போ நல்லாவே வதங்கணும். வந்து வெங்காயம் வதங்கினோடனே தக்காளியும் நம்ம போட்டுடலாம். போட்டுட்டு நல்லாவே வதக்கிடணும். ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிட்டு, அந்த தக்காளி வந்து என்னாச்சு பார்த்தீங்கன்னா, அது வந்து கட் பண்ணும் போது நான் அதை கட் பண்ணல. ஸோ நீங்கள் வந்து ஆனால் வந்து அதை கட் பண்ணி நல்லாவே குட்டி குட்டியாக போட்டுக்கோங்க. ஓகேவா? நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணி முடித்ததுக்கப்புறம் வந்து அது வந்து நிறையா ஒரு மாதிரி கலரில் மாறிடும்ல, அப்போது வந்து நீங்கள் என்ன பண்ணணுன்னா அதை கொஞ்ச நேரம் அப்படியே வச்சிடணும். ஒரு 5 மினிட்ஸ் போதும். வீடியோவில் கொஞ்சம் அதிகமாக காட்டியிருப்போம். 5 மினிட்ஸ் போதும். அதுக்குள்ளே அது ஒரு மாதிரி ஆகிடும்.
32 ஸ்பூனை போட்டு வச்சிருப்பா.
அப்புறம் வந்து கொஞ்சம் டர்மரிக் பவுடர், அதாவது மஞ்சத்தூள் வந்து போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டுக்கிட்டிங்களா உங்களுக்கு எவ்வளோ மஞ்சத்தூள் போதுமோ அவ்வளோ போட்டுக்கிட்டுக்கோங்க. கொஞ்சம் நிறையவே போட்டுக்கோங்க. நம்ம வந்து அதை நல்லாவே வதக்கிடலாம்.
நல்லா வதக்கிட்டதுக்கப்புறம் உப்பு எவ்வளோ தேவையோ நம்ம வந்து கம்மியாகவும் போட்டுக்கலாம்.
கையில் தான் போடணும்.
கம்மியாக மட்டும்தான் போட முடியும், அதிகமாக போட முடியாது.
கையில் தான் போடணும்.
ஸோ எல்லாருமே கம்மியாகவே போட்டுக்கோங்க. அப்புறம் வேணும்னா அதுவும் போட முடியாது.
வீடியோ மாற்றி பேசுவாங்க.
எவ்வளோ தேவையோ கரெக்டான உப்பு நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. நல்லா அது மிக்ஸ் பண்ணிட்டோன்னா அது இந்த மாதிரி கலரில் வந்து வந்துடும் உங்களுக்கு அழகாக. ஓகேவா? நல்லாவே வந்துடும். நல்லா வதக்கி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு தட்டை போட்டு மூடிடுங்க. ஒரு தட்டை போட்டு மூடிட்டு ஒரு 5 மினிட்ஸ் போதும்.
இப்போ எடுக்காத, எடு.
5 minutes
அப்படி எடுக்கணும், இப்படி எடுக்கணும்,
to 10 minutes போதும். அவ்வளோ நிறையவே வேணாம்.
இப்படி கொட்டணும்.
அப்புறம் நம்ம வறுத்து வச்ச இட்லி இருக்குல்ல, அதை எடுத்து போட்டுக்குவோம். ஸோ வறுத்த இட்லி எல்லாமே நம்ம போட்டுட்டோம். போட்டுட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாவே அது வந்து வதக்கிடலாம். நல்லா வதக்கினா தான் மசாலாலாம் அந்த இட்லிக்குள்ளே வந்து போய் கரெக்டான பதத்தில் நம்ம சாப்பிட்றதுக்கு கிடைக்கும். ஸோ வந்து நல்லாவே வதக்கிடலாம். நல்லாவே வதக்கிட்டிங்களா? நல்லா வதக்கிட்டிங்கனாலே போதும், அவ்வளோ வந்துடும் நம்ம. ஓகே, நம்மளுக்கு பாதி இட்லி இந்த மாதிரி கிடச்சிச்சு. அவ்வளோதான், நம்ம இட்லி உப்புமாவை நல்லாவே ஃபினிஷ் பண்ணிட்டோம். அதோட நல்லாவே அந்த மசாலாலாம் இறக்கி நம்ம வந்து இந்த மாதிரி வந்து பண்ணிட்டோன்னா காலை டிஃபனுக்கு ரொம்பவே ஹெல்த்தி தாங்க. அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. Thank you.
அவ்வளோதான்.